ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை யோபுவின் சரித்திரம் 36வது அதிகாரம் 7வது வசனம். அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோடே கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது பாருங்க. யோபுவின் சிநேகிதர்களாகிய 3 பேரில் இந்த எலிகு என்கிற நண்பர் சொல்லுகிற காரியம் இந்த 36வது இடத்துல பின்னும் அந்த முதல் வார்த்தையை பின்னும் எலிகு என்று ஆரம்பிக்கப்படுகிறது. யோபுவின் சிநேகிதர்கள் இந்த எலிகுவும் ஒருவர். அவர் சொல்லுகிற வார்த்தை, அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்களை விட்டு அவர் விலக்குவதே கிடையாது. பாருங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்கப்பட்டு ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்களாகிய நீதிமானாகிய பிள்ளைகளை அவருடைய கண்கள் ஒரு நாளும் அவர்களை விட்டு விலகுவதே கிடையாது. அல்லேலூயா. இப்ப நல்லா கவனிங்க, அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோடே கூட சிங்காசனத்தில் ஏறவும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த பூமியின் ராஜாக்கள் தான் சிங்காசனத்தில் அல்ல. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அவர் தம்முடைய ரத்தத்தினாலே நம்மை மீட்டு ரட்சித்து பலப்படுத்தி ராஜாக்களாய், லேவியராய், ஆசாரியர்களாய் கர்த்தர் நம்மை உருவாக்கி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இது நமக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கிடைத்த ஸ்லாக்கியம், பாக்கியம். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. அல்லேலூயா. உண்மையாகவே பாருங்க, நீதிமான்களை விட்டு அவருடைய கண்களை அவர் விலக்குவது கிடையாது. மாத்திரமல்ல, அவர்களை ராஜாக்களோட கூட சிங்காசனத்தில் ஏறவும். அப்ப கர்த்தர் இந்த பூமியிலே ராஜாக்கள்லாம் யாருங்க? நல்ல மாட மாளிகையில் இருக்கிறவர்கள், பெரியவர்கள், உயர்ந்தவர்கள், பணம் படைத்தவர்கள், இவர்கள் தான் ராஜாக்களா? இல்லைங்க, அவர்கள் மாத்திரமல்ல, தேவனுடைய பிள்ளைகளா இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு நீதிமான்களாகிய நம்மையும் கர்த்தர் ராஜாக்களாய் ஆசாரியர்களாய். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சிங்காசனத்தில் ராஜாக்களோட கூட சிங்காசனத்தில் ஏறவும். கர்த்தர் அந்த மகிமையை நமக்கு கொடுக்கிறார்.
காரணம், நம்முடைய ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் ராஜாதி ராஜாவாய் அவருடைய பிள்ளைகளாய் நமக்கு அந்த அதிகாரத்தை, அங்கீகாரத்தை, அந்த பலனை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இப்ப கவனிங்க, சிங்காசனத்தில் ஏறவும் மாத்திரமல்ல, உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, சிங்காசனத்தில் உட்கார்கிறது மாத்திரம் இல்லைங்க, அந்த ராஜ மகிமையை மாத்திரம் அல்ல. கவனிங்க, இந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, உயர்ந்த ஸ்தலத்திலே, உயரமான ஸ்தலங்களில், தாவீது சொல்லும் போது கூட இப்படியாய் சொல்லுகிறார், உயரமான ஸ்தலங்களில் என் கால்களை நடக்க பண்ணுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, உண்மையாகவே இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உயர்ந்த ஸ்தலங்களில் நீங்கள் உட்கார்ந்திருக்கும்படி கர்த்தர் உதவி செய்ய போகிறார். அல்லேலூயா. இப்ப கவனிங்க, உயர்ந்த ஸ்தலங்களிலே உங்களை கீழே பார்த்தவர்கள், உங்களை கேவலமாய், உங்களை ஏளனமாய் நினைத்தவர்கள் கண்களுக்கு முன்பாகவே, அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே உங்கள் தலைகளை உயர்த்தி, சிங்காசனத்திலே உயர்த்தி, உயர்ந்த ஸ்தலங்களில் நீங்கள் உட்கார்ந்திருக்கிறதை அவர்கள் கண்கள் காணும். அல்லேலூயா. அந்த அதிகாரத்தை, அந்த கிருபைகளை கர்த்தர் நிச்சயமாகவே கர்த்தர் இந்த காலவேளை உங்களுக்கு தரப்போகிறார். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அந்த அதிகாரத்தை, அந்த ஜெயத்தை, பலத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. ஆமென். உண்மையாகவே இதை விசுவாசிப்பீர்களானால், இந்த வார்த்தைகளை விசுவாசிப்பீர்களானால், கர்த்தர் ஒருபோதும் அவருடைய கண்களை உங்களை விட்டு அவர் விலக்குவதே கிடையாது. ஆமென். தொடர்ந்து விசுவாசிப்போம், கர்த்தரை நம்பியிருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம், ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல, அவர் நீதிமான்களை விட்டு அவருடைய கண்களை விலக்காமல் இருக்கிறீங்களே ஏசப்பா, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறதே, உம்முடைய கண்கள் நீதிமான்களை விட்டு விலகுவது கிடையாது. ராஜாக்களோடு சிங்காசனத்திலே உட்கார்ந்து உயரமான உயர்ந்த ஸ்தானங்களிலே அவர்களை உட்கார்ந்திருக்கும்படியாய், ஆளுகை செய்யும்படியாய் அந்த அதிகாரத்தை கர்த்தர் நீங்க தரீங்களே. உம்முடைய கிருபைகளுக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக ஏசப்பா, உம்முடைய மிகுந்த தயவிற்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய அதிகாரத்தை, பலத்தை, உயர்ந்த ஸ்தலங்களிலே, ஸ்தானங்களிலே அவர்களை உட்காரும்படியாய் கர்த்தர் நீங்க உதவி செய்ய உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தினரையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள், கிருபைகள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தொடரட்டும், ஊழியங்களை தொடரட்டும். ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். அவருடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை திடப்படுத்தி இருக்கிறார். தொடர்ந்து கர்த்தருக்கு நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். கர்த்தருடைய கண்கள் உங்களை நோக்கி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பலப்படுவோம், கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். God bless you. Amen.